துவர்ப்பு சுவை, கசப்பு சுவை யார் யாரெல்லாம் உணவு சேர்க்கலையோ அவங்களுக்கு 20 வருடம் கழித்து சர்க்கரை நோய் வரும்.
ம். ஓ.
துவர்ப்பு, கசப்பு இது ரெண்டையும் நீங்கள் சேர்க்கவே இல்லை அப்படின்னா உணவில் 20 வருஷம் கழித்து கட்டாயம் சர்க்கரை நோய் வரும் அப்படின்னு சொல்லிடலாம்.
ம். ம்.
ஒன்று வந்து இனிப்பு நீர், சிறுநீர் போகும்போது அந்த சிறுநீரில் எறும்பு முக்கிறது. இது வந்து எதனால் வருது அப்படின்னா, உங்கள் எலும்பில் சூடு உள்ளே போய் தங்கிருச்சு, அஸ்தியில் சூடு தங்கிருச்சு அப்படின்னா ஊனை வந்து உருக்க ஆரம்பிக்குது. ஊனை உருக்கி அதை வந்து சிறுநீர் வழியாக வெளியே கொண்டு போகுது. அதனால தான் அதுக்கு மதுமேகம், இனிப்பு நீர் அப்படின்னு பேர். அவங்க அந்த காலத்தில் எப்படி சர்க்கரை நோயை கண்டுபிடிச்சிருக்காங்கன்னா, நோயாளியோட மூத்திரத்தை எடுத்து காய்ச்சி பார்ப்பாங்க. பாகு பதத்தில் வருது, தந்தி மாதிரி, அதாவது எப்படி கருப்பட்டி பாகு காய்ச்சினா எப்படி இருக்குது அதுமாரி வருது, இல்லை வெள்ளை கலர் மாவாகுது, இல்லை களிமண் கலரில் வருது, அதை வச்சு கண்டுபிடிப்பாங்க. அது நீர்க்குறின்னு சொல்லுவாங்க. இந்த மாத்திரை வந்து காலையில் ஒரு வேளை, மதியம் ஒரு வேளை, இல்லை இரவு ஒரு வேளை, ரெண்டு ரெண்டு மாத்திரை வாயில் போட்டு தண்ணி குடித்தா போதும்.
ம். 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 ம்.
30 நாட்களில் உங்களுக்கு இனிப்பு மேகம்னு சொல்லக்கூடிய மதுமேகம் படிப்படியாக உங்களுக்கு வந்து குறையும். சர்க்கரை நோயாளிக்காரங்க யாருமே இனிப்பு குறைக்கலாமே தவிர அறவே நிப்பாட்டக்கூடாது. அப்படி அறவே நிப்பாட்டினீங்கன்னா இனிப்பினால் ஆக்கப்படுறது.
வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் அன்பு சோனாரிதாஸ் ஐயா. வணக்கம் ஐயா.
வணக்கங்க.
ஐயா, இன்னைக்கு சக்கரை நோயை பற்றி தான் உங்ககிட்ட கேட்க போறேன். சக்கரை நோய் வந்துட்டா அதுக்கான சிறப்பான சிகிச்சை சித்த மருத்துவத்தில் இருக்கா?
ம்
இன்னைக்கு பார்த்தீங்கன்னாக்க ஆங்கில மருத்துவத்தில் சக்கரை நோய் வந்துருச்சு, டைப் 1 அப்படின்னு சொன்னால் இன்சுலின் போட ஆரம்பிக்கிறாங்க. டைப் 2னா மருந்து மாத்திரைகளை சாப்பிட ஆரம்பிக்கிறாங்க.
ம்
ஒருவேளை அந்த மருந்து மாத்திரைகளையும் எடுத்துட்டு இன்சுலினும் எடுத்துட்டு சக்கரை நோய்க்காக சித்த மருத்துவத்தில் சிகிச்சைகளை எடுத்தால் சக்கரை நோயை கட்டுக்குள் வைக்க முடியுமா, இல்லை சரிப்படுத்த முடியுமா அப்படின்ற முழுமையான தகவலை மக்களுக்கு கொடுக்க முடியுமையா?
கொடுக்கலாங்க, தாராளமாக கொடுக்கலாம். நீங்கள் கேட்ட கேள்விக்கு ஒவ்வொன்றான பதில் சொல்கிறேன். அனைவருக்கும் வணக்கம். சர்க்கரை நோய் வந்து சித்தர் காலத்தில் இருந்துச்சு. துவர்ப்பு சுவை, கசப்பு சுவை யார் யாரெல்லாம் உணவு சேர்க்கலையோ அவங்களுக்கு 20 வருடம் கழித்து சர்க்கரை நோய் வரும்.
ம். ஓ.
துவர்ப்பு, கசப்பு இது ரெண்டையும் நீங்கள் சேர்க்கவே இல்லை அப்படின்னா உணவில் 20 வருஷம் கழித்து கட்டாயம் சர்க்கரை நோய் வரும் அப்படின்னு சொல்லிடலாம்.
ம். ம்.
துவர்ப்பு என்பது ரத்தம், கசப்பு என்பது நரம்பு, இது ரெண்டும் வேணும்.
ம்.
சர்க்கரை நோயை ஈஸியாக அவங்களுக்கு புரிகிற மாதிரி சொல்லணும் அப்படின்னா அது ஒரு வகையான காய்ச்சலோடு சேர்ந்தது.
ம்.
காய்ச்சல் வந்தால் என்ன ஆகும்? கையை வச்சு பார்க்குறோம், நெருப்பு வந்து கொதிக்குது, உடம்பு வந்து கொதிக்குதுப்பா, உஷ்ணம் வந்து இத்தனை டிகிரிக்கு மேலே இருக்குது, 101 வந்துருச்சு, 102 வந்துருச்சு, ரொம்ப காய்ச்சல் அப்படி சொல்கிறோம்ல.
ம். ம். ம்.
இது மாதிரி இந்த சூடு வந்து எலும்பை பற்றிடுச்சு அப்படின்னா அது ஒரு மேக நோய்.
ம்.
அதே இது வந்து சதையை பற்றிச்சுன்னா அது ஒரு நோய்.
ம்.
சர்க்கரை நோய் வந்து 21 வகையாக பிரித்து அதை வந்து 20 ஆக்கிட்டாங்க. மேகம் 20ன்ட்டாங்க. மேகத்தில் என்ன இருக்கும்? தண்ணி இருக்கும். கார் மேகம் ஆயிடுச்சுன்னா மழை பெய்ய போகுது அப்படின்றோம்.
ம்.
கிளைமேட் மாதிரி இருண்டிட்டு வருது, அதாவது என்ன சொல்கிறது, காற்று அது போக்கு வந்து ஸ்தம்பிச்சிருது.
ம்.
ஒரு மாதிரி புழுக்க மணலே சொல்கிறோம்ல, மழை பெய்ய போகுது அப்படின்றோம்ல, இதே புழுக்க உடம்புக்குள்ள நடக்கும்.
ஆமாம் ஆமாம்.
அதுக்குனால தான் அதுக்கு மேக நோயின்னு வச்சுருக்காங்க.
ம். ம்.
அந்த மேகத்தில் வந்து மேலேருந்து தண்ணி கீழே வரும், இங்கே நம்ம உடம்புக்குள்ள இருக்க தண்ணி கீழே போகுது.
ம் ம்
சர்க்கரை நோயை ரெண்டே வகையாக சொல்லிடலாம், மக்களுக்கு புரிகிற மாதிரி சொல்லணும் அப்படின்னா. ஒன்று வந்து இனிப்பு நீர், சிறுநீர் போகும்போது அந்த சிறுநீரில் எறும்பு முக்கிறது. இது வந்து எதனால் வருது அப்படின்னா, உங்கள் எலும்பில் சூடு உள்ளே போய் தங்கிருச்சு, அஸ்தியில் சூடு தங்கிருச்சு அப்படின்னா ஊனை வந்து உருக்க ஆரம்பிக்குது. ஊனை உருக்கி அதை வந்து சிறுநீர் வழியாக வெளியே கொண்டு போகுது. அதனால தான் அதுக்கு மதுமேகம், இனிப்பு நீர் அப்படின்னு பேர். இது நீங்கள் சிறுநீர் கழிச்சிட்டு வந்ததுமே தெரிஞ்சிடும். இது வந்து ஆரம்பத்தில் வந்து உடல் பருமனாக இருப்பாங்க, போக போக உடல் மெலிஞ்சிட்டே போவாங்க. இது வந்து சித்தர்கள் சொன்னதில் இந்த இனிப்பு மதுமேகத்தால் வரக்கூடியது. அவங்க அந்த காலத்தில் எப்படி சர்க்கரை நோயை கண்டுபிடிச்சிருக்காங்கன்னா, நோயாளியோட மூத்திரத்தை எடுத்து காய்ச்சி பார்ப்பாங்க. பாகு பதத்தில் வருது, தந்தி மாதிரி, அதாவது எப்படி கருப்பட்டி பாகு காய்ச்சினா எப்படி இருக்குது அதுமாரி வருது, இல்லை வெள்ளை கலர் மாவாகுது, இல்லை களிமண் கலரில் வருது, அதை வச்சு கண்டுபிடிப்பாங்க. அது நீர்க்குறின்னு சொல்லுவாங்க. சிறுநீரை காய்ச்சி பார்த்து அவனுக்கு சர்க்கரை எவ்வளோ இருக்குன்னு பார்த்து மருந்து கொடுக்குன்றாங்க. இப்போ நம்ம அந்த இதெல்லாம் செய்கிறதில்ல. உங்களுக்கு நீங்கள் சிறுநீர் கழிச்சா எறும்பு முக்கியதா, சிறுநீர் போய் கழிச்சா ஆயாசம் இருக்கா, அடி வயிற்றுல பாரம் இருக்கா, நிற்கிறதுல உட்காரல தூங்குறதுல உங்களுக்கு ஆர்வம் இருக்கா, தலைமுடி நகம் சீக்கிரம் வளர்ந்துருதா, அப்போ உங்களுக்கு சர்க்கரை நோய் இருக்குது அப்படின்னு சொல்லிடலாம். அது வந்து இது ஒரு டைப் சித்தர் சொன்னது. இன்னொன்று வந்து இதே சூடு எலும்பை பற்றி இருந்துச்சு பார்த்துங்க சூடு, இது சதையிலையும் நரம்புலையும் ஏறி உட்காந்துக்கிறோம். இந்த சூடு சதையில் மட்டும் இருக்கும். அப்போ இது என்ன பண்ணோம்னா, நம்ம குடிக்கிற அளவு காட்டிலும் தண்ணியை காட்டிலும் மூத்திரம் அளவு அதிகமாக இருக்கும்.
ம்
நம்ம 1 லிட்டர் தண்ணி குடிச்சிருப்போம், ஆனால் வெளியே போனது 1 லிட்டர் 100 மில்லி தண்ணி எக்ஸ்ட்ரா போயிருக்கும். இதுக்கு வந்து நீர் இழிவுன்னு பேர்.
ம்
அதாவது சிறுநீர் வந்து அதிகமாக வெளியே போகுது. இந்த முதல் டைப் ஒரு சர்க்கரை சொன்னோம்ல, அதாவது சிறுநீரில் இனிப்பு இருக்குது அப்படின்போது எறும்பு முக்கியம்னு, அந்த சர்க்கரை நோய்க்கு சித்தர்கள் கண்டுபிடிச்ச மருந்து, பொதுவான மருந்து அப்படின்னா எல்லாருக்கும் தெரியும். நாவல் மரம், நாவல் கொட்டை, நாவல் கொட்டை மாத்திரம் எல்லாருக்கும் தெரியும். அந்த நாவல் கொட்டையை பொடி பண்ணி அதை சுற்றி செஞ்சு பொடி பண்ணி அதில் வந்து ஆடு தின்னா பாலைச்சாறு. ஆடு தின்னா பாலைன்னா ஆடு அந்த இலையை வந்து சாப்பிடாது, ரொம்ப கசப்பான ஒரு மூலிகை.
ஆமாம். ம்
நம்ம ஆண்மைக்கு சில இதெல்லாம் பயன்படுத்துவோம். அந்த சாறை விட்டு 10 நாள் அரைக்கணும். 10 நாள், அது ஒரு நாளைக்கு 24 மணி நேரம், அது மாதிரி 10 நாள் அரைக்கணும். நீங்கள் மருந்தை கரெக்டாக 10 நாள் அரைச்சிட்டிங்கன்னா அது ரெண்டே மாத்திரையில் வேலை செய்யும். அதாவது மிளகளவு மாத்திரை இல்லை குண்டுமணி அளவுக்கு மாத்திரை, அந்த மாத்திரை எடுத்து சாப்பிட்டாலே வேலை செய்யும். இப்போ அந்த மாத்திரையை காட்டுறேன், அது கொஞ்சம் தான் இருக்குது, உங்களுக்கு கொட்டி காட்டுறேன். இதுதான் அந்த மாத்திரை, சரிங்களா?
ம் ம்
இந்த மாத்திரை வந்து காலையில் ஒரு வேளை, மதியம் ஒரு வேளை, இல்லை இரவு ஒரு வேளை, ரெண்டு ரெண்டு மாத்திரை வாயில் போட்டு தண்ணி குடித்தா போதும்.
ம் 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 ம்
30 நாட்களில் அந்த உங்களுக்கு இனிப்பு மேகம்னு சொல்லக்கூடிய மதுமேகம் படிப்படியாக உங்களுக்கு வந்து குறையும்.
ம்
இன்னொன்று ரெண்டாவது ஒன்று சொன்னோம், நீரிழிவு, அதாவது அதிகமாக மூத்திரம் போகிறது, அதுக்கு ஒரு கஷாயம் இருக்குது. அந்த கஷாயம் வந்து என்ன அப்படின்னா, மதகு கஷாயம். மதகு அப்படின்னா என்ன? தண்ணி திறந்து ஒரு இடத்த அடைக்கக்கூடிய ஒரு தடுப்புக்கு பேர், அந்த பலகைக்கு பேர் மதகுன்னு பேர். அது வந்து அந்த கஷாயத்துக்கு பேர் வச்சுருக்கோம். இதை நமக்கு சொல்லிக் கொடுத்த வைத்தியர் யார் அப்படின்னா திருச்செங்கோடில் இருக்கக்கூடிய பாலசுப்ரமணியன் அப்படின்ற ஒரு வைத்தியர். அவர் தான் அந்த பாகத்தை நமக்கு சொல்லிக் கொடுத்தாரு. அந்த பாகம் தான் இப்போ உங்களுக்கு நான் வந்து காட்ட போகிறேன். இதுதான் வந்து அந்த கஷாயம், மதகு கஷாயம். இதை வந்து காலையில் 30 மில்லி சம அளவு காய்ச்சி ஆறின வெந்நீரில் கூட கலந்து சாப்பிட்டோம்னா அதிகமாக மூத்திரம் போகிறவங்க, அதாவது எப்பயுமே வந்து ஒரு பயணம் பண்ணால் கூட ஒரு அரை மணி நேரத்தில் வண்டி நிப்பாட்டுங்க, நான் இறங்கி யூரினுக்கு பாஸ் பண்ணணும், எங்கே உட்காந்துருந்தாலும் ஒரு நாளைக்கு வந்து ஒரு 10 தடவைக்கு மேலே, பகல் நேரத்துலேயே 10 தடவைக்கு மேலே மூத்திரம் போகிறவங்க, அதுமாதிரி இரவு நேரத்தில் 4-5 தடவை மூத்திரத்துக்காண்டி எந்திரிக்கிறவங்க, அவங்க எல்லாருமே இந்த கஷாயத்தை ஒரு வாரம் சாப்பிட்டாலே அடிக்கடி மூத்திரம் போகிறது குறைஞ்சு சரியாயிரும். இது என்ன செய்யும் இந்த கஷாயம் அப்படின்னா, நரம்புக்குள்ளே இருக்கிற சூடு, சதையில் இருக்கிற சூடை குறைச்சி அதோட இயல்பான இது வெப்பத்தால் உடம்புல இருக்க எல்லா பொருளும், உலகத்தில் இருக்க எல்லாமே வெப்பத்தால் விரிவடையுது. அதில் நம்ம சதையிலையும் நரம்புலையும் சூடு தங்கியிருக்கனால அந்த நரம்பு தளர்வாகி தன்னோட இருக்கிற வடிவத்தை காட்டிலும் பெருசாயிருது. அதனால் அது க்ளோஸ் ஆகக்கூடிய அந்த இது வந்து ஓப்பனாகவே இருக்கனால அது எப்பப்பெல்லாம் உங்களுக்கு சிறுநீர் போய் நரம்புதோ அப்போல்லாம் வந்து ஒரு சிம்டம்ஸ் கொடுத்துருது, போய் கழிக்கணும்னு. நீங்கள் கழிக்க தாமதப்பட்டால் இருந்த இடத்துலையே 2-3 சொட்டு கழியவும் ஆரம்பிச்சிருது. இதை வந்து இந்த சூட்டை வந்து இந்த கஷாயம் இதை கலந்துருக்கிறது வந்து பருத்தி கொட்டை, கரிஞ்சீரகம், நாவல் பட்டை, அதேமாதிரி ஒதியம் பட்டை, எல்லாருக்கும் தெரிஞ்ச குரோசானி ஓமம், அமுக்குரா, இதெல்லாம் வந்து கஷாயம் பண்ணியிருக்கோம். இந்த கஷாயம் வந்து கஷாயம் வச்ச 3 மணி நேரத்தில் எல்லா கஷாயமும் பயன்படுத்தணும், அதுக்கு மேலே வச்சிருக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. இந்த கஷாயத்தை நம்ம என்ன பண்ணியிருக்கோம்னா இதே பொருளை தீநீராக எடுத்திருக்கோம். கஷாயம் பாதி தீநீர் பாதி கலந்துருக்கு இதில். அதனால் இது கெட்டே போகாது, ஒரு வருஷம் கூட வச்சுக்கலாம். இதை ஒரு நபர் சாப்பிட்னா இந்த ஒரு பாட்டில் வந்து 10 நாளைக்கு வரும். காலையில் 2 மூடி சாப்பிட்றாங்க, இரவு 2 மூடி, சம அளவு தண்ணி கலந்து சாப்பிட்டா போதும். அதிமூத்திரம்னு சொல்லக்கூடிய அடிக்கடி மூத்திரம் போகிறவங்களுக்கு இது சரியாகும். இனிப்பு மூத்திரத்துக்கு வந்து நாவல் கூட்டம் மாத்திரம் சரி பண்ணும். இதுதான் அது. இந்த சர்க்கரை நோய் வந்து பிறவியில், அதாவது தாய் தந்தையருக்கு இந்த நோய் இருக்கிறனால குழந்தைக்கு வந்து வருது. இதுதான் முதல் காரணம். அதே இல்லாமல் நம்மளோட இப்போ நம்ம ஏற்கனவே சொன்னோம் பார்த்தீங்களா, சிற்றின்ப காதல் அதிகம் கொள்றதுனால, அதாவது பெண் இச்சை அதிகமாக இருந்தாலும் சர்க்கரை வியாதி வரும். கடல் உணவுன்னு சொல்லக்கூடிய மீன் இருக்குது பார்த்தீங்களா, மீனை வந்து அதிகம் சாப்பிட்றனால வரும். மாவு பண்டம் சொல்லக்கூடிய அரிசியில் செய்த உணவு, மைதாவில் செஞ்ச உணவு, எப்பயும் இதை தான் விரும்பி சாப்பிட்றனால சர்க்கரை நோய் வரும். இவ்வளோ காரணம் இருக்குது. சர்க்கரைன்னு எடுத்துக்கிட்டால் எல்லா பொருளும் சர்க்கரை தான். தேன் சர்க்கரை தான், நாட்டு சர்க்கரை சர்க்கரை தான், கருப்பட்டி சர்க்கரை தான், கல்கண்டு சர்க்கரை தான், நம்ம அஸ்கா ஜீனி சொல்லக்கூடிய இதுவும் சர்க்கரை தான். எங்கேயுமே வந்து எந்த சித்தரும் சர்க்கரைக்கு பத்தியம்னு சொல்லி சர்க்கரை சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லி எந்த சித்தரும் எழுதலை. சர்க்கரை சாப்பிட்றனால தான் சர்க்கரை நோய் வரும் அப்படின்னா எல்லாரும் சர்க்கரை சாப்பிட நிப்பாட்டினாலே சர்க்கரை நோய் போயிருக்கணும். இப்போ யாருக்காவது போயிருக்கா சர்க்கரை நோய்? சர்க்கரை நோயாளிகள் தெரியாமல் செய்யக்கூடிய ஒரு சின்ன தவறு என்ன அப்படின்னா, சர்க்கரை சாப்பிட்டதுனால சர்க்கரை நோய் வந்துருச்சுன்னு நினைக்கிறது தான், அதான் முதல் தப்பு. அது செய்யக்கூடாது. சுவையின் அடிப்படையில் எழுதும்போது பிருதிவி, அப்பு, தேய், வாய், ஆகாயம்னு 5 சுவையில் சொல்லும்போது பிருதிவின்னு சொல்லக்கூடிய மண்ணம்ச பொருளாக இருக்கிறது இனிப்பு. அந்த இனிப்பை நீங்கள் உணவில் சேர்க்கலை அப்படின்னா அதிகமாக பசி எடுக்கும். இனிப்பு தான் உங்கள் பசியை கட்டுப்படுத்தும். எல்லோரும் கல்யாண வீட்டுக்கு போயிருப்போம், அங்கே இலையில வந்து ஒரு ஸ்வீட்டை ஒன்று வைப்பாங்க. வச்சதை நம்ம என்ன செய்வோம், அந்த ஸ்வீட் எடுத்து சாப்பிடுவோம். அப்பா தட்டி விடுவார், ஏய் ஸ்வீட்டு சாப்பாடு உள்ளே எடுக்காது, கடைசியாக சாப்பிடு அப்படின்னாங்க.
ஆமாம்,
அப்போ இத்தனோண்டு ஒரு இனிப்பு வந்து உங்கள் அவ்வளோ பெரிய பசியை தடுக்குதுன்னா அதுக்கு எவ்வளோ பவர் இருக்கும். ஜீரணமாக இருக்க அதிக காலம் எடுத்துக்கிறது வந்து இனிப்புக்கு மட்டும்தான். அப்படி அந்த இனிப்பை நீங்கள் உணவில் சேர்க்கலைன்னா நீங்கள் எந்த உணவு சாப்பிட்டாலும் உங்களுக்கு உடனே ஜீரணமாயிரும்ல.
ம்.
அப்போ உங்கள் ஜீரணத்தை, அதாவது இத்தனை மணி நேரம் கழிச்சு தான் உங்களுக்கு பசிக்கணும்னு சொல்லி கட்டுப்படுத்துறதுன்னா அந்த இனிப்பு தானே. அந்த இனிப்பு எதுக்கு போய் நிப்பாட்டுறீங்க? அது தவறான ஒரு செயல், அதை செய்யவே செய்யாதீங்க. சர்க்கரை நோயாளிக்காரங்க யாருமே இனிப்பை குறைக்கலாமே தவிர அறவே நிப்பாட்டக்கூடாது. அப்படி அறவே நிப்பாட்டினீங்கன்னா இனிப்பினால் ஆக்கப்படுறது. இனிப்பு அப்படின்னா ஜெர்மனில் ஒரு பழமொழி இருக்குது, ஸ்வீட் அப்படின்னு சொன்னாலே ஃப்ளஷ்ன்னு போட்டிருப்பேன். நீங்கள் சுகர்னு சொல்கிறீங்க, ஒரு இனிப்புன்னு சொன்னீங்கன்னா அதுக்கு மீனிங் வந்து சதைன்னு அர்த்தம்.
ஓ.
இப்போ நீங்கள் இனிப்பு சாப்பிட்ற குறைச்சா உங்கள் சதை வளர்ச்சி குறைஞ்சிரும். இந்த அறுசுவையில் நம்ம சாப்பிட்ற உணவில் என்ன உணவு அதிகம் சாப்பிட்றோமோ அந்த உறுப்பு வருது.
ம் ம்
இப்போ இனிப்பு சாப்பிட்டா சதை வளரும், புளிப்பு சாப்பிட்டா கொழுப்பு வளரும், உப்பு சாப்பிட்டா எலும்பு வளரும், கசப்பு சாப்பிட்டா நரம்பு வளரும், காரம் சாப்பிட்டா உமிழ்நீர் வளரும், இனிப்பு சாப்பிட்டா சதை சொல்லிக்கும். இது மாதிரி ஒவ்வொன்றும், துவர்ப்பு சாப்பிட்டா ரத்தம் வளரும். இந்த ஆறு சுவையுமே ஒவ்வொரு தாது நம்ம சாப்பிட்ற உணவுப் பொருளில் தான் இந்த தாது வளருது. நீங்கள் எந்த தாது, நீங்கள் எந்த சுவை உங்களுக்கு பிடிக்காதோ அந்த தாது உங்களுக்கு இல்லைன்னு நீங்களே சொல்லிடலாம்.
ம்
நான் கசப்பே சாப்பிட மாட்டேன்னா உங்கள் நரம்பு பலம் இல்லைன்னு அர்த்தம்.
ம்
நான் உப்பே சாப்பிட மாட்டேன் உங்கள் எலும்புல பலம் இல்லைன்னு அர்த்தம். அப்போ வந்து இதுலேயே சொல்லிடலாம். ஆக மொத்தம் வந்து இந்த அறுசுவையில் பிரதான சுவை வந்து இனிப்பு தான். அமிர்தமே இனிப்பாக தான் இருக்கும். அப்போ இனிப்பான பொருளை நீங்கள் உணவில் தவிர்த்துட்டா எவ்வளோ பெரிய கஷ்டம்.
ஆமாம்.
அதான் ஒரு இனிப்பை குறைச்சிட்டிங்கன்னா உங்களால் பசியை வந்து கட்டுப்படுத்த முடியாது. பசி வந்து அளவுக்கு அதிகமாக வந்துடும். அதான் அதுக்கு என்ன செய்யணும்னா இனிப்பு வந்து அவசியம் நீங்கள் சேர்த்துக்கணும். அரை இனிப்பாக சேர்க்கணும். இனிப்பை வந்து அறவே இது பண்ணாங்க. இனிப்பு வந்து உங்கள் உடல் உஷ்ணத்தை குறைக்கும், உங்கள் ஜீரண சக்தியை கொஞ்சம் நேரம் அதாவது தாங்க வைக்கும். இனிப்பை குறைச்சிட்டிங்கன்னா நைட் நேரத்தில் எந்திரிச்சு சாப்பாடு பானை உருட்டுற மாதிரி ஆயிரும். அதனால் இனிப்பை வந்து குறைந்த அளவு சேருங்க. நீங்கள் எந்த வைத்தியம் பார்த்தாலும் சரி, அலோபதியோ ஹோமியோபதியோ சித்தாவோ ஆயுர்வேதோ எதை பார்த்தாலும் சரி, மருத்துவர் ஆலோசனை பேரில் இருக்கணும். மாதத்துக்கு ஒரு தடவை உங்களோட இனிப்போட அளவை தெரிஞ்சு வச்சுக்கணும். ஒரு மருந்து உங்களுக்கு செட் ஆகிருக்கு, சீராக உங்கள் வாழ்க்கை போய்கிட்டு இருக்கு, எந்த ஒரு உபத்திரம் பண்ணாமல் இருக்கணும், அந்த மருந்தை கன்டினியூ பண்ணணும்.
ம்
எப்பயுமே வந்து இதுலேருந்து இங்கிட்டு வந்தால் சரியாகுமா, அந்த வைத்தியத்துக்கு போனால் சரியா, அப்படி மாறவே கூடாது. அலோபதி வைத்தியமோ இயற்கை இந்திய முறை மருத்துவமோ எந்த வைத்தியம்னாலும் சரி, ஒரு வைத்தியர் உங்கள் உடம்பை பற்றி தெரியும்னா அவரே தொடர்ந்து காய்ச்சிட்டு இருக்கணும். அது போக ஃபுட் சப்ளிமெண்ட் மாதிரி நம்ம மூலிகை மருந்துகளை அந்த டாக்டரோட அறிவுரை பேரில் இது மாதிரி கஷாயங்களோ மாத்திரைகளோ சேர்த்து சாப்பிட்லாம். அப்படி சாப்பிட்டா சர்க்கரை நோயாளி வந்து சர்க்கரை நோயை கட்டுக்குள்ளேயும் வச்சுக்கலாம், நீண்ட நாளும் ஆரோக்கியமாக வாழ முடியும், சுகர் புண்ணு இல்லாமலேயும் வாழ முடியும்.
ம் வாழ முடியும்.
ஆமாம்.
ஏன் சர்க்கரை நோய்க்கு அற்புதமான ஒரு சொல்யூஷன் சொல்லியிருக்காரு.
ஒருவேளை உங்களுக்கும் சர்க்கரை நோய் பல வருஷங்களாக இருக்குது, அதை பெருசாக கட்டுக்குள்ளே கொண்டு வர முடியல, அதனால் பாதிப்புகள் அதிகமாக இருக்குது அப்படின்னா கீழே போகிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். படித்த பட்டதாரி மருத்துவம் மூலமாக ஐயா கொடுக்குற ஆலோசனைகளும் மருந்துகளையும் வாங்கி சாப்பிட்டு நோய் நொடி இல்லாமல் ஆரோக்கியமாக வாழுங்க. மீண்டும் இன்னொரு அருமையான பதிவு சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். வணக்கம் ஐயா.
நன்றி. வணக்கம், வணக்கம்.